பாருங்க, கம்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஆவி பறக்க எடுத்து அதை ஆற வச்சு தேங்காய் துருவல், சர்க்கரை எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ அதை இறக்கி ஆற வச்சு இதை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். கம்பு புட்டு நல்லா வெந்து சூடாக ரெடி ஆயிடுச்சு. ஆற விட்டு திருவி வச்ச தேங்காய், தட்டி வச்ச ஏலக்காய் எல்லாம் சேர்த்தாச்சா சர்க்கரை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். லைட்டாக உப்பு எடுத்துருவாடி. உப்பு ஊட்டி வெல்லம் போடுவாங்களாப்பா, சர்க்கரை போடுவாங்களாப்பா?
சக்கரை போடு.
சர்க்கரை தான் போட்டிருக்கேன். கரண்டி எடுத்துருவாப்பா, சுடுது. இந்த பாரு ரெடி ஆயிடுச்சு பாரு. அம்மா சர்க்கரை எல்லாம் போட்டேன், கொஞ்சம் ஆட்டும், இது சூடாக தின்ன முடியாது. தாத்தா தான் சொன்னார் சூடாக தின்ன முடியாதுன்னு.
இது வாயில் சுட்டுரும்.
சுட சுட கம்மம் புட்டு ரெடி, சாப்பிட வேண்டியதான். தட்டு எடுத்துருவாம்மா, தட்டு எடுத்துருவாம்மா, தரேன், அழுவக்கூடாது வா.
தட்டு பின்னாடி இருக்கு. இட்லி சாப்பிட்ற தட்டு
எங்கடா?
இதே பின்னாடி இருக்கு.
ஐயோ தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களே, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
தட்டில் புட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி வைங்க. அதை
புட்டு ரெடி, நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாருப்பா, சக்கரை போடணுமாண்ணே?
உன் மக கீழே போட்டுட்டு ஓடிடும். நான் ஒரு கீழே படுத்துட்டு பாரு. ம் ம் இந்தா இந்தா இந்தாம்மா.
நல்லா இருக்காப்பா?
ம் நல்லா இருக்குமா?
ஆ
இந்தா.
எங்கடா பாப்பா காணோம்?
ஏய்
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரிம்மா, உனக்கு தான் உனக்கு தான்.
ம்
இந்த மாதிரி நீங்களும் கம்பில் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். புட்டு சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இப்போ புட்டு சாப்பிட போகிறோம்.
இந்தா.
புட்டு தம்பிக்கு ஸ்கூலுக்கு போனவனுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் இதில் எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நானும் புட்டு சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.